அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை இவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், யார் யாருக்கு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்பட போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டை வாயிலாக பல்வேறு நபர்களுக்கு இலவசமாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் ரேஷன் கடைகளை கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வருடந்தோறும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இந்த வருடம், அதாவது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு பொருட்கள் விலை மலிவாக கொடுக்கப்படும்னு முன்னதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பொருட்களுக்கு ஏற்றவாறு விலை நிர்ணயிக்கப்பட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரொக்க பணமாக வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கூடிய விரைவில் அதற்கான தீர்வு கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் பாஞ்சாம் தேதி வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு முன்னதாக அவர்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பத்தாம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் ஆயிரம் ரொக்கப்பணமாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அனைவருக்கும் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பொங்கல் பண்டிகை ரூபாய் ஆயிரம் மற்றும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் இரண்டுமே சேர்த்து ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்னொரு முக்கியமான விஷயம், வேஷ்டி சேலை இலவசமாக வழங்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருமம் உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுறாங்க. குறிப்பாக விலை மலிவாக, அதாவது ஏழு பொருட்கள், பதினாலு பொருட்கள், இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து அப்படின்னும் குறிப்பிட்ட பொருட்கள் வந்து விலைக்கு ஏற்றவாறு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும்னு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடிய விரைவில் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதிக்குள் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.